ஐயையோ ஆனந்தமே. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்ன அழகுங்க! ஐயோயோயோயோயோ, ஒரு வெள்ளை கலரில் ஒரு பியூட்டிஃபுல் saree, அதில் கோல்டன் பார்டர், அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. அதுவும் வெள்ளை கலர்லேயே அவங்களுக்கு ஒரு மாலை போட்டு அந்த ஈவெண்ட்டுக்கு வரவேற்கிறாங்க. செம்ம ஒரு ஆட்டம் பாட்டமாக. அதுவும் அந்த ஈவெண்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே செலிப்ரிட்டிஸை வரவேற்கிற விதமே ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுனா, அவங்களுக்கு உள்ளே இருந்து அங்கேருந்தே ஒரு எக்ஸைட்டட் மூடு, ஒரு ஹாப்பி சர்ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க. ஸோ இங்கே வந்து எல்பியோட ஒவ்வொரு மூவும் சிரிச்சா பேசினா அப்படின்ட்டு ரசிகர்கள் அங்கேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்துணை ரசிகர்களுக்குமே நன்றி. உண்மையாமே அவ்வளோ அழகாக லைவ் குட்டி குட்டி வீடியோஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதில் எல்பி வந்து ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க என்னென்னா, நேற்று வந்த கும்பலை விட, அதாவது ரசிகர்களை விட 2-3 மடங்கு இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. நான் இவ்வளோ ரசிகர்களை இன்றைக்கி நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு ஃப்ரைடே இல்லையா? ஸோ நேற்று கூட வியாழக்கிழமை அப்படிங்கிறது இருந்துச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால பயங்கரமாக எல்லாரும் பயங்கர ஜாலியோடு வந்திருக்காங்க. இன்னும் கூடுதலான அவங்களோட அப்டேட்ஸ் நான் பார்த்துட்டு உங்கள் கூட பேசுகிறேன். கனெக்ட் ஆயிருங்க. ஸ்டடியூன்.